இந்த வருஷத்தோட கடைசி நேரத்துல நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. உங்க வாழ்க்கையில நீங்க இவ்வளவு நாளா ஆசையா காத்துக்கிட்டு இருந்த ஒரு அதிசயம் இப்போ நடக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த வருஷத்துல நீங்க கடந்து வந்த வலிகள், வேதனைகள், தோல்விகள் எல்லாத்தையுமே பிரபஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பல பல நன்மைகளை உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கு. பொதுவா நம்ம மனசுல இந்த பிரபஞ்சம் தந்த நன்மைகள் எதுவுமே நினைவுல இருக்காது. வலிகளும் வேதனைகளும் தோல்விகளும் மட்டும்தான் நினைவுல வந்துகிட்டே இருக்கும். இந்த வலிகளும் வேதனைகளும் என்னைக்காவது மாறாதான்னு நீங்க ஏங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதே நேரத்துல பிரபஞ்சம் இந்த வருஷம் ஃபுல்லா நான் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்ல மாட்டாங்களான்னு ஏங்கிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க யார்கிட்டையாவது ஒரு உதவி கேட்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அவங்க அந்த உதவிய மனசார உங்களுக்கு செய்து தராங்க. அந்த உதவி கிடைச்சதும் நீங்க நன்றின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம போனீங்கன்னா அவங்களுக்கே ஒரு சின்ன மன வருத்தம் வந்துடும். ஒரு சில நேரத்துல எதுக்காக நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போனேன்னு கூட யோசிப்பாங்க. ஒருவேளை அந்த உதவி உங்களுக்கு கிடைச்சதும் நீங்க ஒரு சிரிச்ச முகத்தோட ரொம்ப நன்றி, நீங்க இல்லாம நான் எப்படி பண்ணிருப்பேனே தெரியலன்னு சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு எப்பவுமே உங்க பக்கத்துல இருந்து பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்யணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. இந்த நன்றின்ற வார்த்தை ஒரு சாதாரண வார்த்தை தான், ஆனா ஒரு மனுஷனோட மனசையே மாற வைக்குது. இது மாதிரி தான் பிரபஞ்சமும். நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி சொல்லாம இருந்தா பிரபஞ்சம் அமைதியா இருக்குமே தவிர எந்த நன்மைகளையும் தராது. ஒருவேளை நீங்க நன்றி சொன்னா இந்த யூனிவர்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டு நன்மைகளை உங்க வாழ்க்கைக்குள்ளாடி அள்ளி அள்ளி தந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நீங்க செய்ய வேண்டியதெல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சத்துக்கு மனசார நன்றி சொல்லுங்க. அதுக்கான ஒரு சில உறுதிமொழிகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்க நன்றி சொல்லும் போதே அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. இனி எந்த ஒரு வெளி சிந்தனைகளையும் சிந்திக்காம நான் சொல்றத மனசுக்குள்ளாடி உணர்ந்து சொல்லுங்க. இந்த நொடிக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் சுவாசிக்கும் காற்றுக்கு நன்றி பிரபஞ்சமே. நான் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று காலையில் நான் எழுந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் குடிக்கும் நீருக்காக நன்றி கூறுகின்றேன்.
நான் அணிந்திருக்கும் உடைக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த மன அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். எனது உடல் நலத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் பார்க்கும் அழகுக்காக நன்றி கூறுகின்றேன். இந்த எளிய நாட்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் கடந்து வந்த ஒவ்வொரு புதிய அனுபவத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். நான் இன்று சாப்பிட்ட சுவையான உணவுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் நன்றி பிரபஞ்சமே. பிறருக்கு உதவி செய்ய கிடைத்த நல்ல வாய்ப்பிற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் சிரித்த தருணங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் நிம்மதியாக உறங்கிய ஒவ்வொரு இரவுகளுக்கும் நன்றி பிரபஞ்சமே. இதுவரை எனது வாழ்வில் பெற்ற புன்னகைக்கு நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த ஓய்வு நேரங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை பாதுகாக்கும் உள் உணர்விற்காக நன்றி கூறுகின்றேன். எனது குடும்பத்தின் அன்பிற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது நண்பர்களின் ஆதரவுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் சந்தித்த நல்ல மனிதர்களுக்காக நன்றி கூறுகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது தவறுகளை மன்னிக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் நேசிக்கும் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். எனது ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் கிடைத்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறுகின்றேன். பிரிந்து சென்ற போதும் பாடம் கற்றுக் கொடுத்த உறவுகளுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது பயணத்தில் என்னுடன் இருப்பவர்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் கற்றுக்கொண்ட எல்லா பாடங்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். என்னை வலிமையாக்கிய சவால்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
நான் உடைந்து போன தருணங்களில் என்னுடன் இருந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்த தவறுகளை மன்னித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை விமர்சித்தவர்களுக்கும் என்னை தள்ளியவர்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். நான் பெற்ற தோல்விகளுக்கு நன்றி கூறுகின்றேன். நான் எடுத்த ஒவ்வொரு முடிவுகளுக்கும் நன்றி பிரபஞ்சமே. எனது நம்பிக்கையை நான் கைவிடாததற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை நான் நம்ப கற்றுக்கொண்டதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது மனதில் கிடைத்த தெளிவிற்காக நன்றி பிரபஞ்சமே. என் உழைப்பிற்கு கிடைத்த எல்லா வெகுமதிகளுக்கும் நன்றி கூறுகின்றேன். நான் செய்து கொண்டிருக்கும் வேலைக்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த வருடம் எனக்கு கிடைத்த புதிய வாய்ப்புகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வருமான ஆதாரங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் சேமித்த ஒவ்வொரு பணத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். என்னுடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பிற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்த முதலீடுகளின் வளர்ச்சிக்காக நன்றி கூறுகின்றேன். இந்த வருடத்தில் நான் அடைந்த சிறிய வெற்றிக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த வருடத்தில் நான் நிறைவேற்றிய பெரிய இலக்குகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் கடந்து வந்த தூக்கமில்லாத இரவுகளுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது திறமையை நான் அடையாளம் கண்டதற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்த முக்கியமான சாதனைகளுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையில் இருக்கும் மிகுதிக்கும் செழிப்புக்கும் நன்றி பிரபஞ்சமே. நான் வைத்திருக்கும் எதிர்கால நம்பிக்கைகளுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது மனம் நினைத்ததை நிறைவேற்றும் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். எனது கனவுகள் நிறைவேற தொடங்கியதற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் இப்போதிருக்கும் உயர்ந்த நிலைக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றலுக்காக நன்றி கூறுகின்றேன்.
நான் விரும்பும் அதிசயங்களை நிகழ்த்துவதற்காக நன்றி பிரபஞ்சமே. பிரபஞ்சம் எனக்காக வைத்திருக்கும் அற்புதமான திட்டங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் உணர்கின்ற உண்மையான அன்பிற்காக நன்றி பிரபஞ்சமே. என் மீது பொழியும் மகிழ்ச்சிக்காக நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். நான் உணர்கின்ற நிறைவான உணர்விற்காக நன்றி கூறுகின்றேன். என் மீதான பிரபஞ்சத்தின் கருணைக்கு நன்றி கூறுகின்றேன். இனி வரவிருக்கும் அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றேன். இந்த அழகான இடத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது பயணங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் எடுத்த ஒவ்வொரு முடிவிற்கும் நன்றி கூறுகின்றேன். எனது கண்களின் பார்வைக்கு நன்றி கூறுகின்றேன். எனது செவித்திறனுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் செய்த உடற்பயிற்சிக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த கைபேசிக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் படித்த நல்ல புத்தகங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் பார்த்த நல்ல திரைப்படங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது அன்றாட வேலைகளை செய்கின்ற சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். எனது வீட்டு சாவிகளுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது செல்ல பிராணிகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் சிரித்த வினோதமான விஷயங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் அழுதபோது கிடைத்த ஆறுதலுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது உடல் நோய்களிலிருந்து மீண்டு வந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது திறமைகளை நான் பயன்படுத்தியதற்காக நன்றி பிரபஞ்சமே. எதிர்பாராமல் கிடைத்த நல்ல செய்திகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. நல்ல மனதிற்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு உணவு சமைத்தவர்களுக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த போக்குவரத்து வசதிகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை இதுவரை காத்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். நான் காலையில் கேட்ட நல்ல செய்திகளுக்காக நன்றி கூறுகின்றேன்.
நான் கற்றுக்கொள்ளும் வேகத்திற்கு நன்றி பிரபஞ்சமே. இந்த ஆண்டின் கடைசி நாட்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. அடுத்த ஆண்டுக்கான புதிய நம்பிக்கைகளுக்கு நன்றி கூறுகின்றேன். நடந்து முடிந்த அனைத்திற்கும் நன்றி பிரபஞ்சமே. புதிய ஆண்டில் நன்மைகளை தர காத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வர ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.